உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை நமக்கு சொல்லித் தருகின்ற நிகழ்ச்சி இது. இன்று சில மருத்துவத்தை நாம் இந்த நிகழ்ச்சியிலே தெரிந்து கொள்வோம். யுபோர்பியா ஹிட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அம்மான் பச்சரிசி, சித்திர பாலாடை என்று கூட அதற்கு பெயர் உண்டு. அதிலே சிவப்பு அம்மான் பச்சரிசி, வெள்ளை அம்மான் பச்சரிசி என்று இரு விதத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இரண்டிலேயும் பால் வருவதை நாம் காணலாம். அந்த பாலை நாக்கு புண், உதடு வெடிப்பு இவற்றின் மேலே பூசுவதனாலே வெகு சீக்கிரத்திலே உதடு வெடிப்பு விலகி போகும், நா புண் ஆறிப்போகும், அச்சரம் என்பது அகன்று போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஃபிக்கஸ் ரிலிஜியோசா என்று சொல்லப்படுவது அரச மரம். மரங்களிலே அரசன் என்கின்ற ஒரு மகத்துவத்தை அது பெற்றிருக்கிறது. இந்த அரச மரத்தினுடைய இலையை எடுத்து தூளாக்கி புண்களின் மேலே தூவுவதனாலே இந்த புண்கள் வெகு சீக்கிரத்திலே ஆறிப்போகும். அது மட்டுமல்லாமல் அரச மரத்தினுடைய பட்டையை சூரணித்து மேலே தூவுவதனாலேயும் அந்த புண்கள் ஆறிப்போகும். இலையோ பட்டை சூரணத்தையோ அரை தேக்கரண்டி எடுத்து அரை டம்ளர் நீரில் இட்டு கொதிக்க வைத்து ஆற வைத்து வாய் கொப்பளிப்பதனாலே வாயை பற்றிய நுண்கிருமிகள், பற்களுக்கும் ஈறுகளுக்கும் இடையே இருக்கின்ற பாக்டீரியாஸ் இவற்றையெல்லாம் போக்கி வாய் துர்நாற்றத்தை நீக்கி பற்களுக்கு ஆரோக்கியமும் அசையாத தன்மையையும் தருகின்ற ஒரு மருந்தாக இந்த அரச மர பட்டையும் அதனுடைய இலையும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கேசியா ஃபிஸ்டுலா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சரக்கொன்றை என்று தமிழிலே இது பெயரை பெற்றிருக்கிறது. சரமாக மரம் முழுவதும் இந்த பூக்களை இப்படி பெற்றிருப்பது சரக்கொன்றை என்று பெயர். இதனுடைய காய்கள் மருத்துவ குணத்தை நமக்கு தருகிறது. பூக்கள் ஆவாரம் பூக்களைப் போல அதிசய மருத்துவத்தை இது நமக்கு தருகிறது. இந்த சரக்கொன்றை ரேலகாயுலு என்று தெலுங்கு பாஷையிலே பெயரை பெற்றிருக்கிறது. அர்க்வாதம் என்று வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. கோல்டன் ஷவர் ட்ரீ என்று ஆங்கிலத்திலே இதற்கு பெயர். இதனுடைய பூக்களை நாம் பார்க்கின்ற பொழுது இது தங்க பூக்களை கொட்டுவது போல விளங்குவதனாலே கோல்டன் ஷவர் ட்ரீ என்று ஆங்கில பெயரை பெற்றிருக்கிறது. இந்த கோடை காலத்திலே நம் உடல் வறண்டு போனாலும் கண்கள் குளிர்ச்சி பெறுவதற்காக கடவுள் படைத்த ஒரு மலராக இதை நாம் நினைப்பதிலே தவறு இல்லை. இதை உள்ளுக்கு பயன்படுத்துவதனாலே இந்த பூக்களும் சரி, மேலுக்கு பயன்படுத்துவதனாலே இலைகள், இதனுடைய காய்கள், இவை அத்துணையும் கிருமி நாசினியாக, வெர்மிஃபியூஜ் என்கின்ற வகையிலே புழுக்கொல்லியாக, வாதத்தை துடைப்பதாக, கரப்பானை போக்குவதாக, சொறி சிரங்குகளை நீக்குவதாக விளங்குகிறது. இந்த பூக்களை அரைத்து உடலிலே தேய்த்து வைத்திருந்து குளிப்பதனாலே சொறி சிரங்கு, படை, சொரியாசிஸ் என்கின்ற தோல் நோய் இவை அத்துணையும் போக்கக்கூடிய அற்புதமான மருந்தாகிறது. உடலுக்கு உள்ளுக்கு பயன்படுத்துவதனாலே வயிற்று பூச்சிகளை வேறறுத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த சரக்கொன்றை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சரக்கொன்றை மரத்தோட மருத்துவ குணங்கள் என்ன, சரக்கொன்றை மரத்தோட இலை, பூ, பழம் இவைகளை எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம சரக்கொன்றை பூக்களை பயன்படுத்தி தோல் நோய்களுக்கான ஒரு உள் மருந்து மற்றும் வெளி மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சரக்கொன்றை பூக்கள், சீரகம், கற்கண்டு, பசும்பால். நம்ம ஒரு பாத்திரத்துல ஒரு கால் தேக்கரண்டி அளவு சீரகம் சேர்த்து வறுத்துடலாம். சீரகம் வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிச்சதும் நம்ம இதோட கொஞ்சம் நீர் விட்டு கொதிக்க வைக்கணும். சீரகம் பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. லேசா கருக ஆரம்பிச்சதும் நம்ம நீர் விட்டுடலாம். இதோட நம்ம கற்கண்டு பொடி சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் கற்கண்டு பொடிக்கு பதில் கொஞ்சமா தேன் விட்டுக்கலாம் அல்லது மிளகு பொடி சேர்த்து எடுத்துக்கலாம். இதோட நாம இப்போ சரக்கொன்றை மலர்கள் சேர்க்கணும். இந்த சரக்கொன்றை மலர்கள் இந்த மாதிரி நல்லா பூத்த பூக்கள், அதோட இதழ்கள் மட்டும் எடுத்து சேர்த்துக்கலாம்.
ஒரு 10 பூவோட இதழ்கள் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதழ்கள் மட்டும் தனித்தனியா எடுத்து இதோட சேர்க்கணும். ரோஜா மலர்களை கொண்டு எப்படி குல்கந்து நம்ம தயார் பண்றோமோ அதே மாதிரி சரக்கொன்றை மலர்லயும் இதோட இதழ்களை வச்சு குல்கந்து தயார் பண்ணுவாங்க. அந்த குல்கந்தை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது மலச்சிக்கல் இல்லாம பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு மருந்தாவும், வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றக்கூடிய மருந்தாவும், ரத்த சோகையை போக்கக்கூடிய மருந்தாவும், கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாவும் அந்த குல்கந்த் இருக்கிறதுனால நம்ம சரக்கொன்றை சீசன்ல கிடைக்கும் பொழுது அதோட இதழ்களை பயன்படுத்தி குல்கந்து தயார் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பூக்களை நல்லா வேக வச்சிடணும். சீரகத்தோட நம்ம கற்கண்டு பொடி, சரக்கொன்றை மலரோட இதழ்கள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு கடைசியா இதோட பால் சேர்த்து வடிகட்டிட்டு இந்த மருந்தை இரவு தூங்க போகும்பொழுது நம்ம தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றக்கூடிய மருந்தாகவும், தோலில் ஏற்படக்கூடிய நோய்களான சொறி, சிரங்கு, படர்தாமரை போன்ற பிரச்சனைகளுக்கான மருந்தாகவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். இதை உள் மருந்தா நம்ம பயன்படுத்திட்டு வெளிப்பூச்சா சரக்கொன்றை மலர்களையே நம்ம யூஸ் பண்ணலாம். சரக்கொன்றை மலர்களை எடுத்து நல்லா நம்ம எலுமிச்சம்பழ சாறு விட்டு அரைச்சிடணும். இந்த இதழ்களை மட்டும் தனியா எடுத்துட்டு எலுமிச்சம்பழ சாறு விட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த பசையை நம்ம படர்தாமரைக்கு மேலேயோ அல்லது சிரங்குக்கு மேலேயோ அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது சிரங்கு சீக்கிரமா ஆறும், படர்தாமரை மற்ற இடத்துல ஸ்ப்ரெட் ஆகாம ஸ்டாப் ஆயிடும். அதனால உண்டான நமைச்சல், தடிப்பு எல்லாமே சரியாகும். இப்ப இந்த மருந்து தயாராயிடுச்சு. இதோட நம்ம காய்ச்சிய பசும் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பால் சேர்த்து இதை வடிகட்டிடலாம். இது குழந்தைங்களுக்கான ஒரு நேச்சுரல் டிவார்மிங் ஏஜென்ட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வயிற்றுல பூச்சி இருக்கும்பொழுது அவர்களுக்கு தோல் நோய்கள் அடிக்கடி ஏற்படும், இம்யூனிட்டி கம்மியாகும். அதனால சரக்கொன்றை சீசன்ல கிடைக்கும் பொழுது நம்ம வாரம் ஒரு முறை அவர்களுக்கு இந்த பாலை கொடுத்துட்டு வரும் பொழுது வயிற்று பூச்சிகளை அகற்றக்கூடிய நேச்சுரல் டிவார்மிங் ஏஜென்ட்டா இது செயல்படும். சரக்கொன்றை மரத்தோட இலைகளை கூட நம்ம வயிற்றை கிளீன் பண்ணுவதற்கான மருந்தை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கொழுந்து இலைகளை நம்ம வதக்கிட்டு நம்ம துவையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு அந்த துவையலை எடுத்துக்கிட்டோம்னா வயிறை கழிய செய்து பெரியவர்களுக்கு வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இது செயல்படும். மலச்சிக்கல் இருக்கிறவங்களும் வாரம் ஒரு முறை சரக்கொன்றை இலை துவையல் எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு மலச்சிக்கல் சரியாகும். சரக்கொன்றை புளியையும் நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். சரக்கொன்றை புளியை இந்த மாதிரி நீளமா இருக்கும். இதை நம்ம உடைச்சோம்னா உள்ள இந்த மாதிரி வில்லைகள் இருக்கும். இப்படி ஃபிளேக்ஸ் ஃபிளேக்ஸா இருக்கும் இந்த புளி. இது நமக்கு naatu marunthu கடையில ஆல்ரெடி எடுத்து க்ளீன் பண்ணி இப்படி வச்சிருப்பாங்க. இந்த புளியை நம்ம வாங்கிட்டு டயபெட்டிஸ்க்கான மருந்தா இதை பயன்படுத்தலாம். சர்க்கரை நோயாளிகள் இந்த சரக்கொன்ற புளி ஒரு சின்ன புளியங்கொட்டை அளவும் நார்மலா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற புளி இவை இரண்டையும் ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வரும்பொழுது டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ஏற்படக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். அவர்களுக்கு மலச்சிக்கலை சரி செய்யக்கூடிய மருந்தா இது செயல்படும். அதே போல கல்லீரல் மற்றும் சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வயிறு வீக்கம் ஏற்படும் பொழுது இந்த மருந்தை நம்ம புற மருந்தா யூஸ் பண்ணலாம். சரக்கொன்ற புளியை நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு வெள்ளரி விதையோட சேர்த்து அரைச்சோம்னா ஒரு ஃபைன் பேஸ்டா வரும். அந்த பேஸ்ட்டை நம்ம வயிற்றுக்கு மேலே அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 நிமிடம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணா வயிற்றில் இருக்கக்கூடிய வீக்கம் கம்மியாகும். பெருவயிறுக்கு இதை நம்ம மருந்தை பயன்படுத்தலாம். சரக்கொன்றை பூக்கள், சீரகம், கற்கண்டு மற்றும் பால் சேர்ந்த இந்த மருந்து வாரம் ஒரு முறை நம்ம எடுத்துட்டு வரும் பொழுது வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றக்கூடிய மருந்தா செயல்படும். தினமும் நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது சொறி, சிரங்கு, படர்தாமரை போன்ற தோல் நோய்களை சரி செய்யக்கூடிய மருந்தா செயல்படும்.
அன்பான நேயர்களே, குட்டம், கிருமி, கொடுஞ்சூலை, வாதம், ஐயம் இவற்றோடு துட்ட மலம் அரிசி தூரப்போகும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே இந்த சரக்கொன்றையை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். குட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது அத்துணை தோல் நோய்கள். குட்டம் என்றால் குறை நோய் என்று பொருள். தோலிலே இருக்கின்ற குறைபாடுகள் இவற்றையெல்லாம் போக்குவதாக விளங்குகிறது. அதோடு அரிசி என்று சொல்லுகின்ற பொழுது பசியின்மையை போக்குகிறது, வாதத்தை வெளித்தள்ளுகிறது, ஐயம் என்று சொல்லுகின்ற சீதள நோய்களை போக்குகின்றது, மல கிருமிகளை வெளித்தள்ளுகிறது. இப்படி பல்வேறு மருத்துவ குணங்களை இந்த சரக்கொன்றையினுடைய காய்கள், அது உள்ளே இருக்கின்ற புளி நமக்கு தருகிறது என்று அகத்தியர் குணப்பாட நூல் சொல்லியிருக்கிறது. இதனுடைய பூக்களை மேலே தேய்த்து குளிப்பதனாலே தோல் நோய்களை போக்குகிறது. அதோடு கூட வாத, பித்த, சிலேத்துமம் என்கின்ற முப்புணி நோய்களுக்கு இது மருந்தாகி பயன் தருகிறது. உள்ளே சாப்பிடுவதனாலே கிருமிகளை வெளித்தள்ளக்கூடியதாக, எந்த வித கிருமிகளாக இருந்தாலும் சரி, ஆன்ட் ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே இது பின்வாம் என்று சொல்லுகின்ற கீரி பூச்சிகள், அஸ்காரியாசிஸ் என்று சொல்லுகின்ற நாக்கு பூச்சிகள், டேப்வாம் என்று சொல்லுகின்ற நாடா பூச்சிகள், இப்படி எந்த பூச்சியாக இருந்தாலும் இந்த சரக்கொன்றை அவற்றை வெளித்தள்ளக்கூடிய வல்லமை உடையதாக திகழ்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கோடையிலே சாலை ஓரங்களிலே எங்கு பார்த்தாலும் மரம் முழுவதும் தங்கமாய் ஜொலிக்கின்ற கோல்டன் ஷவர் ட்ரீ என்று பெயரை உடைய இந்த சரக்கொன்றை எவ்வளவு மருத்துவ குணங்களை உடையது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.